CSK உடைய பேட்டிங் இஷ்யூஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடியே உங்க எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனால் அதை கேப்டன் ஆகிய ருத்துராஜ் கெய்க்வாடும் கோச் ஆகிய Stephen Fleming கும் எப்படி அட்ரஸ் பண்ணி அடுத்த மேட்ச் எடுத்துகிட்டு போக போகிறாங்க, முக்கியமான பிரச்சனைகள் என்ன? Boys and girls, hi from Bala. ஆமாம், 4 மேட்ச்சில் 3 மேட்ச் தோற்று போயிட்டாங்க, இவங்க வேஸ்ட்டு, இவங்க அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, மிச்சங்கிற 10 மேட்ச்சில் மட்டும் இவங்க என்ன பண்ணிட போகிறாங்க அப்படின்னு நம்ம எப்படி வேணால் இதை எடுத்துகிட்டு போகலாம். பட் பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா சரியான பிரச்சனை எங்கே இருக்குதுங்கிறத பார்க்கணும். ஆரம்பத்தில் பவர் பிளேயில் இருக்கிற பிரச்சனைகளை விட எண்ட் ஓவர்ஸில் டெத் ஓவர்ஸில் அடித்து முடிக்க முடியாத பிரச்சனைகள் பெருசாக அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இவங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னா இவங்களுடைய பவர் பிளேயில் இருக்குது. மற்ற எல்லா டீமுடைய பவர் பிளேயோடைய ஆவரேஜ் எக்கானமி என்னவா இருந்திருக்கு, அதாவது வந்து அவங்களுடைய ஸ்ட்ரைக் ரேட் என்னவா இருந்திருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அந்த ரன் ரேட் ஹையராக இருக்க மற்ற எல்லா டீமுக்குமே இவங்க தான் லாஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. CSK உடைய run rate in power play தான் இருக்கிறதுலே கடைசி இடத்துல இருக்குது. 8க்கு கீழே இருக்கிற ஒரே ஒரு பவர் பிளே டீம் எந்த டீம் அப்படின்னா CSK உடைய பவர் பிளே பேட்டர்ஸ் தான். ஸோ 8க்கு கீழே இவங்க வச்சுக்கிறாங்க இவங்களோட ரன் ரேட்டை. மற்ற எல்லாருமே 10, 14ன்னு ஒரு 4-5 டீம் மேலே இருக்குது. சில டீம்லாம் 8லேருந்து 10க்குள்ளே இருக்குது. இவங்க ஒன்று மட்டும்தான் 7 புள்ளி சொச்சத்தில் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் இவங்களுடைய மேஜர் கன்சர்ன். டாப் 4 பேட்டர்ஸ் இந்த சீசனில் இருக்கிற எல்லா டீமும் நீங்கள் எடுத்துக்கோங்க, சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற எல்லா டீம்லையுமே டாப் 4 பேட்டர்ஸில் யாராவது ஒருத்தவங்க செம்மையாக கிளிக் ஆயிடுறாங்க. அது CSK டீமுக்கு நடக்க மாட்டேங்குது. அது ருத்துராஜ் கெய்க்வாடாக இருக்கட்டும், இப்போ வந்து கான்வேவாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி விளையாட்டு இருந்த திரிபாத்தியாக இருக்கட்டும், கூடவே இருக்கிற ரச்சின் ரவீந்திராவாக இருக்கட்டும், இந்த 3 பேரை தாண்டி, இந்த 3 பேர் 1 2 3 ஸ்லாட்டை தாண்டி நாலாவதாக வரக்கூடிய சிவம் டூபே உட்பட இந்த பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இப்போ வந்துட்டு இருக்கிற Vijay Shankar நம்பர் 4 அவருக்கும் அந்த பிரச்சனை இருந்திருக்கு. ஸோ இந்த கன்வர்ஷன், இந்த ஃபர்ஸ்ட் பவர் பிளேயில் விளையாடக்கூடிய 6 ஓவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கன்வர்ஷன், நீங்கள் 6 ஓவரில் அட்லீஸ்ட் ஒரு 70 அடிக்க முடியுமா, அட்லீஸ்ட் 10 ரன் அண்ட் ஓவர் 60யாவது இமீடியட்லி டச் பண்ண முடியுமா அப்படின்னா அதுவே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. 50 ரன்னே இது வரைக்கும் இந்த 4 மேட்ச்ல ஒரே ஒரு முறை தான் தாண்டியிருக்காங்க இவங்க பவர் பிளேல. மற்ற எல்லா மேட்சுமே 50க்கு கீழே தான். 40, 42, 43, 35 இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும் இவங்க? இதுதான் இவங்களுடைய மேஜர் ப்ராப்ளம். இந்த பிரச்சனையை CSK னால அட்டன் பண்ண முடியுமாங்கிறது தான் இந்த மேட்ச் முடிவில் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கு. அது உள்ள வந்த கான்வேவாக இருக்கட்டும், இல்லை ஏற்கனவே இருக்கிற ரச்சின் ரவீந்திராவாக இருக்கட்டும், ருத்ராஜ் கெய்க்வாடாக இருக்கட்டும், இல்லை இவங்களுக்கு பதில் வேற காம்பினேஷன் மாற்ற போகிறாங்களா, எனிதிங். பட் இந்த டாப் 3 தான் இவங்களுடைய பெஸ்ட் டாப் 3. இவங்க இதில் யாராவது ஒருத்தவங்க கிளிக் ஆகி ஆகணும், ஹை ஸ்கோர் போய் ஆகணும். அதுதான் பிரச்சனை number 2. So batting power play 1 அப்படின்னா ரெண்டாவது பிரச்சனை அவங்களுடைய ஹை ஸ்கோரர் யார், யார் அட்லீஸ்ட் ஒரு 70 to 80 runs வரைக்கும் ஒரு இன்னிங்ஸில் ஆடுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லாங்கர் இன்னிங்ஸ் ஆடுறதுக்கான ஒரு வாய்ப்பே இங்கே இல்லாமல் அமையுது.
ஸோ அதுக்கான ஒரு ஸ்டெப் அப் பண்ண போகிறது யார்? Ruturaj Gaikwad கண்டினியூஸாக ஒரே இடத்துல கேட்சை கொடுத்துருக்காரு. 2 மேட்ச் இப்போ வந்து ஒரே மாதிரி ஒரு விக்கெட், ஆர்சிபி மேட்சும் சரி இந்த மேட்சும் சரி. ஸோ சொல்லி கரெக்டாக ஒரு ப்ராப்பரான பிளானோடு எடுக்கும்போது அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ண போகிறோங்கிற விஷயங்கள்லேருந்து ஆரம்பித்து எப்படி Ruturaj Gaikwad and other batters step up பண்ண போகிறாங்கன்றதான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஸோ லாங் ஸ்கோரர் அடிக்கக்கூடிய இவங்களில் யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்கனாலே பாதி பிரச்சனை முடிஞ்சு போயிடும். அப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு 5, 6, 7, 8ல் வரவங்களெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ பிரச்சனை நம்பர் 3 அங்கே தான் இருக்குது. இந்த மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனை தாண்டி லோவர் மிடில் ஆர்டர் அண்ட் இந்த ஃபினிஷர்ஸாக வரக்கூடிய தோனி, ஒரு தூபே அண்ட் ரவீந்திர ஜடேஜா, இவங்க எல்லார்ட்டையும் இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா ரொம்ப லூஸ் பால்ஸாக போட்டால் அடிக்கிறதுக்கு நாங்கள் ரெடி. மற்றபடி வந்து நீங்கள் யார்க்கர் போடுறீங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்லோ பவுன்சர் போடுறீங்க, அதை எங்களால் அடிக்க முடியல அப்படின்ற அந்த பிரச்சனை இருக்குது. இதை ஓவர் கம் பண்ண முடியுமா அப்படின்னா அவங்க பர்சனல் எஃபர்ட் எடுத்து இன்ட்ரெஸ்ட் காட்டி அவங்களால ஓவர் கம் பண்ண முடிஞ்சால் முடியும். இல்லை அப்படின்னா திரும்ப அடுத்த ஆப்ஷன் வந்து அந்த ஆப்ஷனில் இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் ஆடக்கூடிய வீரர்களை நீங்கள் வாங்க முடியுமா, அதுவும் மினி ஆப்ஷனில் அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் தான் பதில் கிடைக்கும். இல்லைனா அது வரைக்கும் இதே மாதிரி இவங்க போராடிட்டு தான் இருக்கணும். ஸோ இதுதான் வந்து CSK இருக்கக்கூடிய batting issues as such. So இந்த பேட்டிங் இஷ்யூஸே அவங்க எப்படி ஓவர் கம் பண்ண போகிறாங்க? பேட்டிங் பவர் பிளேயில் அடிக்கணும். அவங்களுடைய யாராவது ஒரு டாப் 3 or 4 பேட்ஸ்மேனுக்குள்ளே ஒருத்தங்க டாப் ஸ்கோரராக ஒரு 70-80 ரன்களுக்கு மினிமமாக அடிக்கணும். நம்பர் 3, இவங்களுடைய ஏதாவது ஒரு பிளேயர் அப்படிங்கிறத தாண்டி எல்லாருமே அந்த எண்டில் விளையாடக்கூடிய 6, 7, 8ல் விளையாடக்கூடிய எல்லாருமே பேட்டை வந்து அடி அடி அடின்னு அடித்து அந்த கஷ்டமான பாட்களை கூட எப்படியாவது பின்னாடி திருப்ப முடியுமா, சைடில் திருப்ப முடியுமா, இனோவேட்டிவாக என்ன ஷாட்ஸ் ஆட முடியும் அப்படிங்கிறதுல அவங்க வைக்கணும். நின்ன இடத்துலேருந்து வெறித்தனமாக ஆட்டிருந்தாங்கனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க எப்படியா இனோவேட்டிவான ஷாட்ஸை மற்ற பிளேயர்ஸ் மாதிரி ஒரு Rahul திவாட்டியா எப்படி வந்துட்டு இப்படி திருப்பி கைட் பண்ணி ஆடுறா அந்த மாதிரி எதையாவது ஒன்று ரிங்கு சிங் மாதிரி இந்த மாதிரி ஆட்டங்களை ஆடணுமே தவிர இந்த 360 டிகிரி இல்லாமல் வெறும் நான் வீல மட்டும்தான் ஆடுவேன், நான் வந்து நின்ன இடத்துல கிண்டி விட்டு ஆடுவேன் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த 3 பிரச்சனைகளை CSK எப்படி அட்ரஸ் பண்ண போகுது வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு சூப்பரான வீடியோ நம்ம வந்து பார்ப்போம். அதுவரை விடைபெறுவது உங்கள் படம். ஓகே, பாய்.